இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலத்தை சேர்க்க போகிறாரு, நல்ல வலு சேர்க்க போகிறாரு. காரணம் என்னென்னா, உங்களுடைய ராசிக்கே அதிபதி செவ்வாய் பகவான் மூணாம் இடம் சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானம் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக மேசராசியில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ பதினஞ்சு தேதிக்கு மேலே ஏன் சார் சரியில்லை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு வராரு. அப்போ மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் மேச ராசிக்கு, அதாவது விரையச்சனி ஆரம்பமாக போகுது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி மேச ராசிக்காரங்களுக்கு, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் குழந்தைங்களாக இருக்கட்டும் வயசானவராக இருக்கட்டும் யாருக்காக இருந்தாலும் மேச ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே மங்குச்சனியில் இன்றைக்கி வந்து விரையச்சனி.